முதல்ல ஒரு அரசியலுக்கு வரணும்.
ஓ, வந்துட்டாரு சார் அவரு.
சும்மா கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரு கிளப்பு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
எப்போ பொழுது போட்டு அன்றைக்கி வந்துட்டு ரெண்டு நிமிஷம் சீட்டு ஆடி விட்டு போகிற மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்.
மொத்தம் நாலு கூட்டம்.
ம்.
கட்சி ஆரம்பிச்சது ஒரு கூட்டம் போட்டார். மூணு மாதம் எங்கே போனாருன்னு தெரியல. இன்னைக்கு வரல அவருடைய கட்சி கொடி எங்கேயாவது பறக்குதா காட்டு காட்டுங்க பார்க்கலாம். தொண்டர்கள் இல்லை. நீங்கள் தான் சொல்றீங்க பல கோடி பேர் வந்தார்கள். அவர் வந்தபோது உடனே உதயநிதி போன போது வராத கூட்டம் இவருக்கு வந்தது கூட்டம். இப்படி இப்படியெல்லாம் சொல்லி அவரை ஏற்றி விடுறீங்க.
ம்.
ரைட்டு, உதயநிதி கட்சியினுடைய கொடி எல்லா இடத்துலையும் பறந்துச்சு. வாருன்னு நீங்கள் சொல்றதுனால இன்னொரு பாயிண்ட் சொல்லி போடுற, தேர்தல் எப்போ நடக்குன்னு நமக்கு தெரியாது.
கொடுக்க போறாரு என்ன? ம், ம். பொது தேர்தலா?
ஆமாம், தேர்தலை தள்ளி போகலாம், அவ்வளோதான், தள்ளி போகலாம்.
ஓ, தள்ளி போகலாம். ஓ, ஓஹோ.
இருபத்தி ஆறில் நடக்கிறது முப்பது முப்பத்தி ஆறுல கூட நடக்கலாம்.
ம். ம்.
என்ன பண்ணுறது?
ம், ம், ம். ம்.
சீமான் கட்சி நின்னதால தான் இந்த இடத்துல ஒரு க இந்த கட்சி தோத்துச்சுன்னு ஒரு ஒரு தொகுதி சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
அவரே டெபாசிட் வாங்காமல் அட்ரஸ் எல்லாம் போயிட்டு இருக்காரு. அப்புறம் போய் அவர் வந்து அப்படியெல்லாம் இருந்தாக்கா அவரை வந்து ஒவ்வொருத்தரும் போய் அந்த ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்கணும்.
ம்.
இன்னைக்கு அவர் ஒரு சொல்லப்படுகிற ஒரு சக்தியாக மாறி இருக்காரா இல்லையா? இன்னைக்கு அத்தனை பேர் திருமாவளவன் ஏன் திருப்பி திருப்பி பேசுறீங்க? அட்ரஸே இல்லாத ஒரு சீமானை தூக்கி விட பார்க்குறீங்க. என்னத்துக்கு அதை தூக்கி விட பார்க்குறீங்க? ஒரு தேர்தலில் கூட இந்த நிமிஷம் கட்சி ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரலும் ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்கல ஒரு ஆள்.
சார் வணக்கம். சார், இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக ஒரு பலமான ஒரு அணி இன்டாக்டாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று பொது தேர்தல்களில் வெற்றி வெற்றி வெற்றின்னு இருக்காங்க. ஏடிஎம்கே bjp கூட்டணி தோல்வி கூட்டணியாக இருந்திருக்கு. கடந்த தேர்தலில் இரு இருவரும் பிரிந்திருந்தாலும் இந்த தேர்தலில் அவங்க ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்க. இவங்க இன்னும் எங்கள் மெகா அலையன்ஸ் நாங்கள் ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் eps உட்பட எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மூன்றாவது நான்காவது அணியினுடைய நிலை தான் இப்போ தற்போது வந்து கேள்விக்குறியாக இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் அதிமுகவுடன் செல்வார் என்ற ஒரு பேச்சு ஓடிட்டு இருந்துச்சு. இல்லை தன் தலைமையில் ஒரு அணி அமையும் அப்படின்ற ஒரு பேச்சு ஓடிட்டு இருந்துச்சு. அவர் தலைமையில இப்போ யாருமே முன் வர விரும்பலை, இன்னும் யாரும் வர இல்லை, வருவாங்கன்னு உத்தரவாதம் சொல்ல முடியல. அதே போல திரு சீமான் அவர்கள் அவர்களும் வந்து தொடர்ந்து இப்போ தனித்து போட்டிட்டு கொண்டிருக்கிறார். வாக்கு சதவீதம் உயர்ந்தாலும் அவர்களுக்கு உண்டான அந்த பிரதிநிதிகள் சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி அவருக்கு இல்லை. ஸோ இப்போ விஜய் முதல் முதலாவதாக விஜய் அவர் வந்து ஒரு கரியரோட உச்சத்திலிருந்து தற்போது பாய்காட் பண்ணிட்டு இது வந்திருக்காரு. மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற நோக்கத்துக்காகவா என்னன்னு தெரியல, நமக்கு வந்திருக்கிறாரு. இப்போ விஜய் அவருடைய எதிர்காலம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல ஒரு அரசியலுக்கு வரணும்.
ஓ! வந்துட்டாரா சார் அவரு?
சும்மா கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரு கிளப்பு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
எப்போ பொழுது போல அன்றைக்கி வந்துட்டு ரெண்டு நிமிஷம் சீட்டு ஆடி விட்டு போகிற மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்.
மொத்தம் நாலு கூட்டம்.
ம்.
கட்சி ஆரம்பிச்சது ஒரு கூட்டம் போட்டார். மூணு மாதம் எங்கே போனாருன்னு தெரியல. திடீர்னு வந்தார், அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுகிறேன்னாரு. அப்புறம் எங்கே போனார் தெரியல, மூணு மாதம் ஆளை காணோம். அப்புறம் திடீர்னு பரந்தூர் விமான நிலையத்துக்கு போராட்டம்னார், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தார்.
ஆம்.
அப்புறம் எங்கே போனார் தெரியல. அப்புறம் திடீர்னு மூணு மாதம் கழித்து வந்தார், பூத் கமிட்டி அமைக்கிறேன்னாரு. இப்போ மறுபடியும் ஆளை காணோம். அரசியல் ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியல.
ம்ஹ்ம்.
எடுத்துக்கிட்டால அவர்கிட்ட வருவார். எலெக்ஷனில் ஏதோ வா நிறைய தேர்தல்கள் நடந்து எதுலையோ நின்று காட்டியிருக்கலாம். தனக்கு இருக்கிற செல்வாக்கா அவர் அவரும் பரிசு வச்சுட்டு இருக்கலாம், மக்களுக்கு காட்டியிருக்கலாம். ரெண்டையும் பண்ணல.
ம்ஹ்ம்.
எலெக்ஷன்ல நிற்காத ஒருத்தர் யார் கூட்டணிக்கு போவா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சரி, ஏதாவது ஒரு அடையாளம் காட்ட வேணாமா? ஒரு இன்னைக்கு வரல அவருடைய கட்சி கொடி எங்கேயாவது பறக்குதா காட்டு காட்டுக்கு பார்க்கலாம். தொண்டர்கள் இல்லை. நீங்க தான் சொல்றீங்க பல கோடி பேர் வந்தார்கள். அவர் வந்தபோது உடனே உதயநிதி போன போது வராத கூட்டம் இவருக்கு வந்தது கூட்டம். இப்படி இப்படியெல்லாம் சொல்லி அவரை ஏற்றி விடுறீங்க.
ம்.
ரைட்டு, உதயநிதி கட்சியினுடைய கொடி எல்லா இடத்துலையும் பறந்துக்கிட்டு இருக்கு. இவருடைய கட்சி கொடி எங்கே பறக்குது?
ம்ஹ்ம்.
தொண்டர்கள் இருந்தாலும் பறக்கும். அல்லது இவர்கிட்ட இருக்கிற கான்ட்ராக்டர்களாவது அதை அவங்ககிட்ட விட்டு ஒரு பத்து இடத்துல கொடியேற்ற வைக்க வேணாம். ஒரு இடத்துல காணுமா? அவருடைய கட்சியை க கழக ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
ம்ஹ்ம்.
ஏதாவது ஒரு இடத்துல காட்டுங்க.
பிரான்சஸ் இல்ல.
இப்போ எங்கே இருக்குது?
ம், ம்.
நானும் நான் முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறேன் டெய்லி.
ம்.
ஒரு சின்ன இடத்துல கூட தவறி கூட நான் ஒரு கட்சிக்கு ஒரு ரெண்டு மூணு போஸ்டர் அடித்து வச்சுருக்கேன், அவ்வளோதான் இருக்குது.
ம். ம்.
சினிமாக்காரர் போய் போஸ்டர் அடிச்சு, அது யார் போ, அதெல்லாம் என்ன பிரயோஜனம்?
ம்ஹ்ம்.
கட்சி ஆஃபீஸ் எங்கே இருக்குது? கட்சி நிர்வாகிகள் யார்?
ம்.
ஒன்றுமே இல்லையே.
இப்ப திரை கவர்ச்சி இருக்கு. அதெல்லாம் ஒரு தாக்கத்த ஏற்படுத்தாதா?
திரை கவர்ச்சி ஓகேங்க, சினிமாவுக்கு ஓகேங்க.
ம், ம். ஒரு உச்ச நட்சத்திரம்.
யாரோ ஒரு பொண்ணை வந்து தனியாக பிளேனில் கூட்டு போகிறதுக்கெல்லாம் திரை கவர்ச்சி பயன்படுத்தலாம், அரசியல் நடத்துறதுக்கு பயன்படுத்த முடியாது.
ம், ம், ம்.
அரசியலுக்கு வர்றதை அவர் நிரூபிக்கவே இல்லையே.
ம், ம், ம்.
அரசியலில் தேர்தலையும் போட்டியிடல, க கட்சியும் நடத்தலை, கட்சி ஆஃபீஸையும் திறக்கலை, ஒன்றும் பண்ணல. அவர் பாட்டுக்கு வர்றாரு, பூத் கமிட்டி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஆறு நிமிஷம் பேசிட்டு போகிறாரு.
ம், ம்.
பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறார்.
ம்ஹ்ம்.
என்ன பண்ணுறாரு அவர்?
இல்ல அவரோட வருகை ஒரு ஆளும் அரசாங்கம் வெற்றி, வெற்றி, வெற்றின்னு இருக்கக்கூடியதுல வந்து அத ஒரு ஒரு அது ஒரு ஸ்டாப் பண்ண அத ஸ்டாப் பண்ணி திமுகவுக்கு எதிரான ஒரு வேற ஒரு மாற்று அணிக்கு வந்து ஒரு டைவர்ட் பண்றதுக்கான ஒரு சான்சஸ் இவர் மூலியமா ஏற்படலாம்ல.
ஏற்படணும்னு இப்போ நினைச்சோம், வரலையே.
ம், ம்.
மூணு தேர்தல் நடந்ததுங்க.
ம்.
ஒரு ஒரு தேர்தலில் நின்று ஏதாவது தோத்தாது போயிருக்கணும். இது எலெக்ஷனே பாருங்க, மொத்தமே நாலு கூட்டம் தான்.
ம், ம்.
சும்மா குறை கிரௌடை காட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்.
ம், ம், ம்.
நான் தான் சொல்கிறேனே, எங்கள் ஊரில் சேலத்தில் வந்து ஒரு நாள் பெரிய டிராஃபிக் ஜாம். நான் இங்கே சேலத்தில் இருந்தேன். என்னடா டிராஃபிக் ஜாம்னு கேட்டால், நயன்தாரா நகை கடத்துகிறது வந்திருக்கான், மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்க.
ஓ!
சேலமே ஸ்தம்பிச்சு போச்சு.
ஸ்தம்பிச்சு போச்சு. ஓ!
அப்போ அவங்கள வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடலாமா? நடிகர் நடிகைகளை பார்க்கறதுக்கு வர்ற கூட்டம் அது.
ம், ம்.
அதை அதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க அரசியல். அன்னைக்கு காமராஜர் அப்படி தாங்க சொன்னார்.
அண்ணாவுக்கு கூட்டம் பிச்சுக்கிட்டு நிற்கும், எலெக்ஷனில் பார்த்தா தோற்று போவார்.
ம், ம். ம்.
எலெக்ஷன் நிற்கல, அவங்க அவங்க சப்போர்ட் பண்ண இதெல்லாம் கூட கொஞ்சம் சரியாக வரல. அப்போ தான் காமராஜர் என்ன சொன்னார், கூட்டம் அவங்களுக்கு, ஓட்டு எங்களுக்கு.
ம், ம்.
இன்னைக்கு உங்களுக்கு கூட்டம் தான் இருக்குது, ஓட்டு வர்றதுக்கான ஒரு சான்ஸே கொடுக்கலையே, சான்ஸே கொடுக்கல. அதே எலெக்ஷன் நின்னீங்கன்னா சரி இவ்வளோ இருக்குது இல்லை அப்படிங்கிறது தெரிய வரும். நிற்கவே இல்லை.
ம், ம், ம்.
ஆக அவருக்கு அரசியல் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவர் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்காரு, அதனால வர்ற மாதிரி காட்டுறாரு, அவ்வளோதான்.
ம். வேற ஏதேனும் ஒரு நிர்பந்தங்களோ அர அரசு ஓ
நிர்பந்தம் தான், அமலாக்கத்துறை நிர்பந்தத்தினால தான் வந்து எலெக்ஷன் நிற்க கட்சியெல்லாம் தொடங்கிட்டு இருக்கு.
ம்.
அது நல்லாவே தெரியும்.
இன்னொரு வெளிப்படையா பேசலாம்னு இருக்கேன். ஆளும் திமுக அரசை தோற்கடிப்பதற்கு இவர் ஒரு சக்தியாக களமிறக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அவன் அமித்ஷா அப்படி தான் யோசிச்சாரு. அது சரியாக வரலங்கிறதுக்கு தான் அவரை வந்து கோவிச்சுக்க, அவருக்கு கோபம் வரணுங்கிறதுக்காக தான் அவருக்கு ப பட உலகில் வந்து போட்டியாக கருதப்பட்ட அஜித்துக்கு வந்து பத்மபூஷன் கூப்பிட்டு கொடுக்குறாரு.
ம். ஆமா. ம்.
என்னத்துக்கு எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ஆளை தூ கூப்பிட்டு அனுப்பிச்சு வச்சு சினிமாவுக்கும் அவரும் தொடர்பு விட்டு போய் ரொம்ப காலம் ஆச்சு.
ம்.
அவரை கூப்பிட்டு கொடுத்து இது பண்ணுறாங்கன்னா நீ இப்படிலாம் பண்ணீங்கன்னா அஜித்தை நான் சப்போர்ட் பண்ணுவாங்க, தேவையாது.
ஓ.
அதனால அமித்ஷாவுடைய டெஸ்பரேட் முயற்சிகள் பரிதாபமாக இருக்குது. அமித்ஷா பார்த்தா இங்கே ஓடுறாரு, அங்கே ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
அவங்ககிட்டயும் போய் செட்டில் ஆக மாட்டேங்குது.
ம், ம், ம். அப்போ அஜித் அவர்களுக்கு வழங்கப்பட்டதுலயும் முழுக்க அரசியல் நோக்கம் தான் சொல்றீங்க.
வேற என்ன இது தேடி பிடிச்சி சினிமா விட்டு அவர் போய் ரொம்ப காலம் ஆச்சுங்க.
அவருக்கு இல்ல, அவருக்கு கிடைத்த நற்சான்றிதழ நீங்க எடுத்துக்க கூடாது.
எது நற்சான்றிதழ் தாங்க.
அவருக்கு கிடைத்திருக்கிற நற்சான்று. ஆ.
அவர் இன்னைக்கு வந்து கார் ரேஸில் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிகர் ஆகிட்டார்.
ஆமா.
வெறும் தமிழ்நாட்டு ஆள் இல்லை, இந்திய நாட்டு ஆள் இல்லை, அவர் இன்டர்நேஷ்னல்.
ம், ம்.
தமிழ் கலை உலகை சேர்ந்தவர்கள் வந்து இந்திய கலை உலகை சேர்ந்தவர்கள் ரெண்டு பேர் தான் இன்டர்நேஷ்னல் ஃபிகர். ஒன்று வந்து இன்னைக்கு வந்து அஜித், இன்னொருத்தர் வந்து ஏஆர் ரஹ்மான். நீங்கள் எங்கே உலகத்தில் எங்கேயாவது சுற்றிக்கிட்டு பாருங்கள், ஏஆர் ரஹ்மானுடைய பாட்டுகளை வச்சு ஒரு கான்சர்ட்டை எங்கேயாவது நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி தான் கார் ரேஸ் வந்து உலகம் முழுவதும் பரவிய ஒரு ஸ்போர்ட்ஸ். உலகம் முழுவதும் இருக்க கார் இதில் வந்து அஜித்துடைய பேர்.
ம், ம்.
இந்திய திரையுலகில் வந்து ரெண்டு பேர் தான் இன்டர்நேஷ்னல் எடுத்திங்கன்னா ஏஆர் ரஹ்மான், அஜித் தான். அதனால் அவருக்கு வந்து அது கார் ரேஸுக்காக கொடுத்தது ரெண்டு கிராண்ட் ரேஸில் ஜெயிச்சிருக்காரு. அதுக்கு நீங்கள் பத்து வருஷம் கொடுத்துருந்தீங்கன்னா அர்த்தம் இருக்குது. அதை விட்டு சினிமாவுக்கு கொடுத்தேன்னா அவர் விட்டு போய் எவ்வளோ வருஷம் ஆச்சு.
ம், ம். ம், ம், ம்.
விஜய்க்கு கொடுத்த இது அதில் ஒன்றும் சரியா வரல ஒன்று தான். அப்புறம் ரஜினி கொடுத்து கொஞ்சம் எதாவது பேசுங்கன்னொடனே modi நம்மளை காப்பாற்றுவார்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவர் போயிட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக ரொம்ப டெஸ்பரேட்டாக இருக்குது. யா விஜய் வந்து வர்றதுக்கான அறிகுறிகள் காணும். அதனால் விஜயனுடைய எதிர்காலம் வந்து அரசியலை பொறுத்தவரை எனக்கு டவுட்டாக தான்.
அதே போல சார், திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முதல் பல பொது தேர்தல்கள் எல்லாமே தனிச்சு தான் நின்றுட்டு வர்றாரு. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக எட்டு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்காரு. இந்த தேர்தலும் வாக்குகள் சதவீதம் உயரக்கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எல்லா அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் இருக்கு. ஆனால் அந்த சமயத்திலே அவருக்கு வந்து சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனமும் அவர் மீது இருக்கு. இந்த தேர்தலில் நான் தனிச்சு தான் நிற்க போறேன் அப்படின்றாரு. இந்த தேர்தல் திரு சீமான் அவர்களுக்கு எவ்வாறு அமையும் நீங்க நினைக்கிறீங்க?
பார்க்கணும், யார் வந்து அவர் கூட நிற்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ம், ம்.
யாராவது சப்போர்ட் பண்ணால் உண்டு.
ம்.
கூட்டணி சேர்றது கூட யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்?
ம்.
ம்.
அதனால் தனியாக நிற்கிறேங்கிறதுக்கு காரணம் யாருக்கு சேரவர் அவ்வளோதான்.
ம்.
அது ஒரு தடவை கூட டெபாசிட் வாங்கலை. டெபாசிட் வாங்கினாலாவது ஏதாவது பேசலாம்.
ம், ம்.
நானும் ஒரு கட்சி நடத்துறேன்னு போயிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்ச நாளாக ஆளையே காணுமே,
ம், ம்.
பேச்சு மூச்சே காணும், எங்கே போனாருன்னே தெரியல.
இல்ல இப்போ இப்ப இந்த வார் சம்பந்தமா போய்கிட்டு இருக்கு. இன்னும் பல முக்கியமான இஷ்யூக்கள் போயிட்டு இருக்கனால அவருடைய கருத்துக்கள், அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் முன்னுரிமை கொடுக்கப்படுறாங்கல்ல.
இல்லை, இந்த வாருன்னு நீங்கள் சொல்கிறதுனால இன்னொரு பாயிண்ட் சொல்லி போடுற, தேர்தல் எப்போ நடக்குன்னு நமக்கு தெரியாது.
ம், ம். பொது தேர்தலா?
ஆமாம், தேர்தலை தள்ளி போகலாம், அவ்வளோதான்.
ஓ! தள்ளி போகலாம். ஓ! ஓஹோ!
தள்ளி போகலாம். இருபத்தி ஆறு நடக்கிறது முப்பது முப்பத்தி ஆறு கூட நடக்கலாம்.
ம். ம்.
என்ன பண்ணுவீங்க?
ம், ம், ம். ம். திரு சீமான் அவர்கள் வந்து அன்ரெப்ரசன்டட் கம்யூனிட்டீஸ், அதே போல பிரதிநிதித்துவம் சரியாக கிடைக்காத கம்யூனிட்டீஸ்க்குலாம் அவர் தான் வந்து குரல் கொடுக்கிறாரு. அவ அவங்களுடைய வாக்குகள்லாம் வந்து அறுவடை செய்வாரு. குறிப்பாக இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்போ எஸ்சி, எஸ்டியினுடைய அந்த இடஒதுக்கீடை கூட நீங்க வரம்பை உயர்த்தி கொடுக்கணும். நீங்க அருந்ததியர் சமூகத்துக்கு நீங்க தனியா கொடுத்ததுனால அவங்க வந்து பாதிப்பு ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லி பழைய சமூகமும் தேவேந்திர குல வேளா சமூகமும் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாரு. So under represented communities, under under present கம்யூனிட்டிஸ்க்கெல்லாம் வந்து திரு சீமான் அவர்கள் தான் ஆதரிப்பாங்க அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் சொல்லப்படுது. இது வந்து அப்போ அந்த ஒரு அந்த மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமா திரு சீமான் மாற மாட்டாரா?
உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. சீமானுக்கே தெரியாத பல விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இதெல்லாமே வந்து சீமான் பேசுனதா நீங்கள் சொல்கிறீங்களா?
ம், ம், ம்.
அவருக்கு ஒரு தயவு செய்து எல்லாம் இன்ஃபார்ம் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இது மாதிரிலாம் நான் சொல்லியிருக்கேன், அங்கே போய் உளறிட போகிறாரு.
ம், ம், ம்.
அவருக்கே தெரியாத பல விஷயங்களை சொல்கிறீங்க.
ம், ம், ம்.
வரட்டுங்க, வரட்டும்.
இல்ல ஜாதிவாதி கண கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும்னு சொன்னாரு.
எல்லாம் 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 நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தாக்கா, நீங்கள் சொல்கிறது பிரகாரம் பார்த்தாக்கா ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ஓ! ஆஹ.
நீங்கள் சொல்கிற இதை வச்சு பார்க்கும்போது ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
<laughs> ம், ம், ம்.
அடுத்த சீஃப் மினிஸ்டர் அவர் தான்.
ம், ம்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையம் வந்து மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லிடுது.
ம்.
அப்புறம் என்ன, இதுக்கு மேலே என்ன? பெரிய இடத்துல ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டார்.
ஓ!
அமித்ஷாவுடைய அபயக்கரங்கள் அவர் இருக்கிறது, என்ன வேணாலும் பண்ணலாம். அப்புறம் நீங்கள்லாம் வேறு இருக்கீங்க, இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, அவர் இதெல்லாம் செஞ்சாரு, ஆச்சரியமா இல்லை அப்படியா அப்படின்னு கேட்க வேண்டியதாக இருக்குது.
ம், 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 ம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அது அவர் ஒரு தயவுசெய்து ஒரு சீட்டில் இந்த மாதிரிலாம் நான் பேசியிருக்கேன்னு சொல்லி அனுப்பிச்சிருங்க.
ம்.
அவருக்கு தெரியாது இதெல்லாம் இது மாதிரி நடக்குதுங்க.
இல்ல இந்த விஜய் போல இவர ஒப்பிட முடியாதுல்ல சார். இவரு களத்துல நிக்கிறாரு. எல்லா இஷ்யூக்கும் வந்து குரல் குடுக்குறாரு. போராட்டத்துல நிக்கிறாரு. மக்களோட மக்களோட நிக்கிறார்ல சார் அவரு. அப்ப அவரோட இவர ஒப்பிடக்கூடாதுல்ல?
ஒப்பிடவே முடியாது, ஒப்பிடவே முடியாது.
ம்.
அவர் நீ தேர்தலே நிற்காது, ஒரு டெபாசிட்டே வாங்காது, அவர் எப்படி ஒப்பிட முடியும்?
ம்.
அவ்வளோதான்.
ம், ம்.
உங்களை பொறுத்தவரை அவங்க ரெண்டு பேரும் பெரிய தலைவர்.
ம், ம், ம்.
மீடியாக்களால் ஊதி பெரிதாக்கப்பட்ட பலூன்கள்.
ஓகே.
ஒரு குச்சி எடுத்து கொட்டினோம்னா அது கொட்டும்.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ இருபத்தாறு தேர்தல்ல திரு சீமான் அவர்களும், திரு விஜய் அவர்களும் ஒரு வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு இயந்திரங்களாக தான் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இந்த பேர்ல அவங்க பிரிச்ச மாதிரி தெரியலையே.
ம். இல்ல திரு சீமான் அவர்கள் கணிசமா எட்டு
விஜய் நின்ன போகிறதான் தெரியும். சீமான் பிரிச்சது அது வரலாறே கிடையாது.
ம்.
சீமான் கட்சி நின்னதால தான் இந்த இடத்துல ஒரு க இந்த கட்சி தோத்துச்சுன்னு ஒரு ஒரு தொகுதி சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
அவரே டெபாசிட் வாங்காம அட்ரஸ் எல்லாம் போயிட்டு இருக்காரு. அப்புறம் போய் அவர் வந்து அப்படியெல்லாம் இருந்தாக்கா அவரை வந்து ஒவ்வொருத்தரும் போய் அந்த ஆஃபீஸில் போய் உட்காந்துருந்துருப்பாங்க.
ம்.
யார் சீந்தரா அவர்?
இல்ல அவரே சொல்றாரு, என்ன வந்து ரெண்டாயிரம் ஆயிரம் பல ஆயிரம் கோடிகள் கொடுத்து என்னை வந்து விலைக்கு கூப்பிட்டாங்க, நீங்க வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு வச்சிருக்கீங்க, ஆனாலுமே நான் வந்து சமரசம் செய்யாம நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாருல்ல திரு சீமான் அவர்கள்.
என்னுடைய பதிவு ஒன்று முப்பத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்தாங்க.
ஓ.
பைடன் கேட்டார், இவ்வளோ பெரிய செல்வாக்கு உனக்கு இருக்குது, எங்கள் கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறியா?
ம்.
யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லி.
ஓ.
அவ்வளோதான்.
ம் ம். இல்ல இப்ப அதே போல திருமாவளவன் அவர்களும் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரி டெல்லியில ஒரு அதிகாரி சந்திச்சாரு, நீங்க bjp யோட கூட நீங்க வரணும்னு சொன்னாரு, நீங்க வந்தீங்கன்னா எஸ்சி மக்களுக்கு ஏதாவது நீங்க ஸ்கீம்ஸ் எல்லாம் நீங்க வாங்கி தரலாம், உங்களுக்கு வந்து கேபினெட் மினிஸ்ட்ரி கிடைக்கும்னு சொன்னாரு. ஆனா நான் வந்து அதை வந்து டினை பண்ணிட்டேன், வணக்கம் நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இந்த அளவுக்கு நம்ம திருமாவளவன்
திருமாவளவன் ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. கட்சி நடத்துகிறாரு, எலெக்ஷனில் நிற்கிறாரு, கூட்டங்கள் போடுறாரு, போராட்டங்கள் நடத்துகிறாரு.
ம்.
அதனால் அவர் சொல்கிறதுல உண்மை இருக்கும்.
இல்ல திமுகவோட கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் தானே அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
அது அங்கீகாரம் கிடைச்சதோ இல்லையா, அவர் ஜெயிச்சாரா இல்லையா, இன்னைக்கு அவர் ஒரு சொல்லப்படுகிற ஒரு சக்தியாக மாறி இருக்காரா இல்லையா?
அவருக்கு ஒரு ம்.
இன்னைக்கு அத்தனை பேர் திருமாவளவனை ஏன் திருப்பி திருப்பி பேசுறீங்க? அட்ரஸே இல்லாத ஒரு சீமானை தூக்கி விட பார்க்குறீங்க. என்னத்துக்கு அதை தூக்கி விட பார்க்குறீங்க? ஒரு தேர்தலில் கூட இந்த நிமிஷம் கட்சி ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரலும் ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்கல ஒரு ஆள். திருப்பி திருப்பி சீமான் என்ன பண்ணாருன்னு கேட்டு நீங்கள் ஏன் ஏற்றி விட்றீங்க? உங்களுக்கு அவருக்கு என்ன அப்படி ஒரு தொடர்பு?
ம், ம்.
அப்புறம் வரிசையாக என்னென்னமோ அடுக்கிறீங்க, அவருக்கே தெரியாத விஷயமெல்லாம். சீமான் ப்ரூவ் பண்ணவருங்க.
ம்.
சீமானுடைய இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவர் வந்து இடஒதுக்கீடுக்கெல்லாம் அவர் இது பண்ணுறதில்ல, சமூக அங்கீகாரம் கேட்குறாரு.
ம். ம்.
இடஒதுக்கீடெல்லாம் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு திரௌபதி முர்மு வந்து குடியரசுத் தலைவராக வச்சிருக்கிறீங்க.
ம்.
நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவுக்கு ஒரு பெண்ணு, விதவை, பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மூணு அமங்கலமான விஷயம் சனாதனத்தை ஏற்றுக்க முடியாதுனால அது குடியரசுத் தலைவராக இருந்தாலும் வராதேன்ட்டாங்க. ஆனால் அதே போப்பாண்டவர் இறந்த போது ராஜமரியாதையோடு அவர் வந்து இப்போ அந்த வாட்டிக்கன் அரண்மனையில் உள்ள விடுறாங்க.
ம். ம்.
அந்த அங்கீகாரத்தை தான் திருமாவளவன் கேட்குறாரு.
ஓகே.
குடியரசுத் தலைவராக இருந்தால் கூட நாடாளுமன்றத்துக்கு தான் ராமர் கோயிலை திறக்க விடல. ஒரு வாரணாசியில் இருக்கிற ஒரு உஞ்சவருத்தி ஐயர் ராம்நாத் கோவில் வந்து ப- பட்டியலினத்தை சேர்ந்து கோயிலுக்குள்ளார வராதுன்னு துரத்தி விட்டாங்க.
ம். ம்.
அவ்வளோ என்னாக்க உங்கள் இளையராஜா எவ்வளோ வேஷம் போட்டார், தானே பெரிய இது மாதிரிலாம் காட்டிக்கிறதுக்கு அந்த கோயிலில் உள்ளே விட மாட்டேட்டாரு. பேசாம தானே போயிட்டார்.
ம். ம்.
அதைத்தான் இப்போ திருமாவளவன் இது பண்றாரு.
இல்ல இதே திரு சீமான் கேட்கிறாரு.
எனக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்க, எனக்கு அந்த சமூக அங்கீகாரம் வேணுங்கிறாரு.
ம், ம்.
வானதி சீனிவாசன் சொன்னாங்க, எல்முருகன் வீட்டில் நான் போய் சாப்பிட்டேன். நான் எல்முருகன் வீட்டில் நீ போய் சாப்பிட்றது இல்லை, உன் வீட்டில் வந்து எல்முருகன் சாப்பிடணும், அதுதான் சமூக அங்கீகாரம்.
ம், ம். ம், ம்.
உன் வீட்டில் சாமி ரூம் நீ வச்சிருக்கிற சாமி ரூமு, அந்த சாமி ரூம் முன்னாடி அவரை உட்கார வச்சு நீ அவருக்கு சோறு போடணும் எல்முருகனுக்கு, அதுதான் சமூக அங்கீகாரம். உன் கருணையினால நீ போய் எல்முருகன் வீட்டில் சாப்பிட்டப்ப ஒன்று பெரிய மனுஷன் ஆகிறது நீ பார்க்க, எல்முருகனை வந்து உன் வீட்டில் கூப்பிட்டு சோறு போடணும், அதுதான் சமூக அங்கீகாரம்.
ம். இல்ல தொடர்ச்சியா அவரும் சொல்றாருல்ல, ஆதி தமிழர்களுடைய விடுதலை இன்றி மீதி தமிழர்களுக்கு விடுதலை கிடையாதுன்றாரு. மேல் பாதியில கூட அந்த கோவில் நுழைவு போராட்டங்களை வந்து முன்னெடுக்கிறாரு.
யாரு
தல் திரு சீமான் அவர்கள். இது மாதிரியான தலித் மக்களினுடைய
சொல்லுங்க? அப்படின்னா கேள, ஏன்னா நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியுது.
ஓ!
உங்கள் உங்கள் வீட்டுக்கு நடந்ததா இந்த போராட்டம்லாம்?
ம்ஹ்ம். ம், ம்.
எங்கே ஏன் செய்திகளில் வந்தது?
செய்திகள்ல வருதுல்ல சார். ஆமா.
இப்படி தான், வேற என்ன செய்திகளை உருவாக்குறது நீங்கள் தான்.
ம். ம், ம்.
இப்படி தான் அவர் இருக்கார். சர்வே ஆகிறது மீடியா மூலமாக தான் சர்வே. இப்போ நான் எப்படி இருக்கிறேன், என்னை எந்த பேப்பரில் வர்றது வருது, இது மீடியாக்கள் மூலமாக சர்வே ஆகிட்டு இருக்கு.
ம், ம்.
அதே மாதிரி எனக்கு விஷயமா எனக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ம். ஓகே. ம்.
ஒன்று, நான் அரசியல் கட்சி நடத்தலை, எனக்கு அது அதை பொழைக்கிற வழி தெரியல.
ம், ம்.
தெரிஞ்சிருந்தால் நானும் பெரிய ஆளாக இருந்தேன்.
Okay sir. நிச்சயமா அ விஜய் மற்றும் சீமான் அவர்களுடைய நிலைமை இரண்டாயிரத்து இருபத்தாறுல எப்படி இருக்கும்? இது சார்ந்த பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.